நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India எடுத்த ஒற்றை மூவ், India எடுத்த ஒற்றை முடிவுன்னு கூட சொல்லலாம். இப்போ கதிகலங்கி போய் நிக்குது பாகிஸ்தான். இதை பத்தியும் அதே போல இன்னொரு பக்கம் India வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களால சிவப்பு கோட்டை தாண்ட முடியாது அப்படின்னு அதிரடி காமிச்சிருக்காங்க. இதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பாத்தீங்க அப்படின்னா திடீரென மாயமாயிருக்கிறாரு ஜி ஜின்பிங் அவர்கள். China வையே புரட்டி போட்ட சம்பவம் China வில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு நண்பர்களே. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணலனாலும் கீழே இருக்கும் ஃபாலோ பட்டனை தட்டிக்கோங்க. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்பதாக India அறிவிச்சாங்க. இது பாகிஸ்தானுக்கு பெரிய தலைவலியாக மாறியது. இப்படி India வந்து சிந்து நதி நீரை வந்து நிறுத்தி வைக்கிறது மட்டும் இல்லாம சிந்து நதி நீரை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய நாட்டிலேயே பயன்படுத்துறதுக்கு உள்கட்டமைப்பு பணிகளையும் அதே போல அணைகளை அமைக்கும் பணிகளையும் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. இதற்கிடையில தான் இந்த விவகாரம் தொடர்பாக பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சில முக்கிய தகவல்களை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்தியாவுடைய இந்த முடிவு, அதாவது சிந்து நதி நீரை வந்து நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம்னு சொன்னாங்க இல்லையா, இந்த முடிவுனால பாகிஸ்தான் வந்து கதிகலங்கி போயிருக்கு. இந்த நிலை வந்து நீடிச்சுன்னா பாகிஸ்தானுடைய பஞ்சாப் உள்பட பல மாகாணங்கள்ல நீர் பஞ்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால அந்த நாட்டுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன செய்யறதுனே தெரியாம புரியாம வந்து இருக்கிறாரு. ஏதேதோ திட்டங்கள் மூலம் நிலைமையை வந்து சமாளிக்க பாக்குறாரு. இதற்கிடையில தான் இந்த நிலைமையை வந்து சமாளிக்கணும் அப்படிங்கறக்காக பாகிஸ்தானுடைய நீர் சேமிப்பு திறன் இருக்கு இல்லையா, அதை வந்து அதிகரிக்கிறதுக்கு பாகிஸ்தானுடைய அரசு வந்து முடிவு செஞ்சுள்ளதாக ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. தேசிய அவசர கால செயல்பாட்டு மையத்துக்கு சென்றிருந்த பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் அங்கே வந்து ஒரு கூட்டத்துல பேசியிருக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை India வந்து ஒருதலை பட்சமாக நிறுத்தி வச்சிருக்கு, இதுக்கு இந்தியாவுக்கு வந்து அதிகாரம் இல்லை அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் குற்றம் சாட்டி பேசியிருந்தாரு. மேலும் India வந்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்துக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னும் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் அந்த கூட்டத்துல தெரிவிச்சிருக்கிறாரு. அதே நேரம் India வந்து ஒருதலை பட்சமான நடவடிக்கை எல்லாம் எடுக்கல. கடந்த காலங்கள்ல போர் ராணுவ வீரர்கள் மீதான தாக்குதலின் போதும் கூட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை India எதுவும் செய்யல. ஆனா இந்த முறை பாகிஸ்தான் தீவிரவாதிகள் பஹல்காம்ல அப்பாவி மக்களை குறி வச்சு தாக்குதல் நடத்தினாங்க. அதன் காரணமாகவே தான் தீவிரவாதத்துக்கு எதிராக பாகிஸ்தான் நடவடிக்கை எடுக்கும் வரைக்கும் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை India நிறுத்தி வச்சிருக்கு அப்படின்னு இந்தியாவுக்கு ஆதரவாக பலரும் குரல் கொடுத்திருக்காங்க. இது தொடர்பாக ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து மேல என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுடைய இந்த நடவடிக்கையை சமாளிக்கிறதுக்கு நாங்க நீர் சேமிப்பு திறனை அதிகரிக்கவும் நீர் சேமிப்பு மையங்களை புதிதாக உருவாக்கவும் முடிவு செஞ்சிருக்கிறோம். பாகிஸ்தான் வந்து தன்னுடைய சொந்த வளங்கள் மற்றும் உள்கட்டமைப்பை பயன்படுத்தி நீர் சேமிப்பு திறனை வந்து அதிகரிக்கும். அதுல சிந்து நதியில் அமைக்கப்படும் தியாமர் பாசா அணையும் அடங்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
நீர் சேமிப்பு திறனை உருவாக்குவது குறித்து சிந்து நதி நீர் ஒப்பந்தத்துல ஒரு தெளிவான விதி இருக்கு அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் சில வருஷத்துல பாகிஸ்தான் வந்து தன்னுடைய சொந்த வளங்களை பயன்படுத்தி நீர் சேமிப்பு திறனை அதிகரிக்கும் அப்படின்னும் இந்த முன்னெடுப்புல தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னும் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழ் பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை India வந்து தர்றதுக்கு மறுத்தாங்கன்னா பாகிஸ்தான் வந்து போர் தொடுக்கும் அப்படின்னு பாகிஸ்தானுடைய முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் பிலாவல் பூட்டோ அவர்கள் சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் பூட்டோவுடைய கருத்துக்களை எல்லாம் India வந்து பெருசா எடுத்துக்கல. இது குறித்து மத்திய ஜல்சக்தி அமைச்சர் CR பாட்டீல் அவர்கள் என்ன சொன்னார்னா, இது போன்ற பொய்யான மிரட்டல்கள் குறித்து India கவலைப்படல, தண்ணீர் வந்து எங்கேயும் போகாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லியிருந்தாரு. India வந்து தன்னுடைய நிலைப்பாட்டுல தெளிவாக இருக்கு. தீவிரவாதம் இருந்தால் தண்ணீர் இல்லை. ஆனா பாகிஸ்தான் இந்த விவகாரத்தை சர்வதேச அளவிலையும் எழுப்ப முயற்சி செய்யறாங்க. ஆனாலும் எதுவுமே அவங்களுக்கு பலன் தருவதாக இல்லை. இதன் காரணமாகவே தான் நிலைமையை வந்து சமாளிக்கிற பணியில பாகிஸ்தான் வந்து இப்போ களத்துல இறங்கியிருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. India எடுத்த ஒற்றை முடிவு இப்ப பாகிஸ்தானை அப்படியே கதிகலங்கி போக வச்சிருக்காங்க. இது வந்து ஆரம்பம் தான், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. பாகிஸ்தான் தண்ணீருக்காக வந்து திண்டாடும். அப்ப நாம வந்து பாகிஸ்தானுக்கு சரியான பாடத்தை புகட்டுவோம். இது வந்து வெறும் ட்ரெய்லர் தான் அப்படின்னு இந்திய தரப்புல இருந்து வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நம்முடைய கருத்தும் அதுதான். பாகிஸ்தானுக்கு அடி மேல அடியை கொடுத்து அடக்கி உட்கார வைக்கணும். இப்படியே நம்ம பாவம் பார்த்துட்டு கொடுத்துட்டு இருந்தோம்னா இப்பயே இந்த நிலைமையில இருக்கும்போதே China கூட சேர்ந்துக்கிட்டு India வுக்கு எதிராக செயல்படுறதும், அதே போல துருக்கியை ஏவி விடுறது, வங்கதேசத்தை ஏவி விடுறது அப்படின்னு பாகிஸ்தான் வந்து பல வேலைகளை செஞ்சுட்டு வருது. அப்படி இருக்கும்போது நாம வந்து அடி மேல அடியை கொடுத்து பாகிஸ்தானை உட்கார வைக்கணும். இனிமேலும் நாம வந்து பொறுமை காக்கக்கூடாது, மனிதாபிமானத்தோட நடந்து கொள்ளக்கூடாது. அதுவும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ட்ட எல்லாம் நாம மனிதாபிமானமே பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே. இதை தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, India அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் வந்து விரைவில் இறுதியாகும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நம்பிக்கை வந்து இப்போ தகர்ந்திருக்கு. ஒரு மேஜர் விஷயத்துல வந்து இன்னுமே India அமெரிக்கா இடையே ஒப்பந்தம் வந்து எட்டப்படலை அப்படின்னு சொல்றாங்க. இதனால இருதரப்பு ஒப்பந்தம் வந்து இறுதி செய்வதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் உலக நாடுகள் மேல இறக்குமதி வரிகளை அறிவிச்சாரு. அதுக்கப்புறமா சில நாட்கள்ல 90 நாட்கள் வரிகளை நிறுத்தி வைப்பதாகவும் அதற்குள்ள உலக நாடுகள் அமெரிக்கா கூட வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சாரு. அந்த 90 நாள் காலக்கெடு 9ஆம் தேதியோட முடிவடையுது. இதுவரைக்கும் பிரிட்டன் மட்டும்தான் அமெரிக்கா கூட வர்த்தக ஒப்பந்தத்தை வந்து இறுதி செஞ்சிருக்காங்க. India வுடனான பேச்சுவார்த்தை தீவிரமாக நடந்துட்டு வருது. சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசும்போது ட்ரம்ப் அவர்கள் மிக விரைவில் India கூட வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் தற்போது இந்த ஒப்பந்தம் இறுதியாகிறதுல சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக பிரபல ஆங்கில ஊடகமான India டுடே வந்து செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அதாவது விவசாய ஏற்றுமதி தொடர்பாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டப்படாததுனால ஒப்பந்தம் கையெழுத்தாவதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு.
India வில் பால் உற்பத்தி தொழில் முக்கியமான ஒன்றாகும். இந்த தொழிலை நம்பிதான் 8 கோடிக்கும் அதிகமான மக்கள் இருக்காங்க. அவர்கள பெரும்பாலானோர் சிறு விவசாயிகளே. இதனால பால் பண்ணை துறையில சலுகை காட்ட முடியாது அப்படிங்கிறத இந்திய பிரதிநிதிகள் திட்டவட்டமாக தெரிவிச்சிட்டாங்களாம். இது குறித்து பேசிய மூத்த அதிகாரி ஒருவர் என்ன சொல்றாருன்னா, பால் பண்ணை துறையில விட்டு கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை, அது ஒரு ரெட் லைன் போன்றது, அதை எங்களால தாண்ட முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தத்தை எட்டுவதற்காக சென்ற சிறப்பு செயலாளர் ராஜேஷ் அகர்வால் தலைமையிலான குழு அமெரிக்காவில் இருக்காங்க. இருதரப்பு பேச்சுவார்த்தை 6வது நாளான நேற்று நடைபெற்றது. முழு உடன்பாடு எட்டப்படாத நிலையில இன்னைக்கும் பேச்சுவார்த்தை தொடருது. மேலும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை சந்திச்சு பேச இருக்கிறாரு. குறிப்பாக ஜவுளி, ஆடை, நகை, தோல் பொருட்கள், பிளாஸ்டிக், கெமிக்கல், இறால், திராட்சை மற்றும் வாழைப்பழங்கள் உள்ளிட்ட துறைகளுக்கு அமெரிக்கா வரி சலுகைகளை வழங்கும் அப்படின்னு India எதிர்பார்க்கிறாங்க. இது குறித்து பெயர் சொல்ல விரும்பாத ஒரு அதிகாரி என்ன சொல்றாருன்னா, இந்த சலுகைகள் அமெரிக்காவுல எந்த உள்நாட்டு நலன்களையும் பாதிக்காது, எந்த எதிர்ப்பும் இருக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. அதே நேரம் இது இடைக்கால ஒப்பந்தம் தான். இந்த இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்திற்கான முதல் படியாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த உடன்பாடு எட்டப்பட்டுச்சுன்னா India வுக்கு ட்ரம்ப் விதித்திருந்த 26% வரிகள் மீண்டும் வராது. ஜூலை 9ஆம் தேதி இதற்கான காலக்கெடு அப்படிங்கிறதுனால அதுக்குள்ள ஒப்பந்தத்தை இறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படுது. தொழிற்சாலை உற்பத்தி பொருட்கள், மின்சார வாகனங்கள், ஒயின், பெட்ரோ கெமிக்கல் பொருட்கள், ஆப்பிள், மரக்கட்டை மற்றும் மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள் போன்ற விவசாய பொருட்கள் மேல அமெரிக்கா வரி சலுகை பெற விரும்புது. மேலும் அமெரிக்கா விவசாயம் மற்றும் பால் பண்ணை துறைகள்ல India கிட்ட இருந்து வரி சலுகைகளை எதிர்பார்க்குது. ஆனா இது இந்திய விவசாயிகளுடைய நலன்களை பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அந்த சிவப்பு கோட்டை தாண்ட India மறுக்கிறாங்க. இதன் காரணமாகவே தான் பேச்சுவார்த்தை இழுபறியில இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் திடீரென மாயமாய் இருக்கிறாரு. China வை எடுத்துக்கொண்டோம்னா அதிபர்கள் திடீரென மாயமாவதும் அதுக்கப்புறமா புதிய அதிபர் பொறுப்பேற்றதும் நடந்துள்ளது. இதனால China வுடைய ஜி ஜின்பிங்குடைய ஆட்சி முடிவுக்கு வருகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. பரபரப்பான தகவல் கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சீன அதிபராக ஜி ஜின்பிங் இருக்கிறாரு. இவர் கடந்த 2013ஆம் ஆண்டு மார்ச் 14ஆம் தேதி இந்த பொறுப்பை ஏற்றாரு. China வில் அதிபர் பதவிக்காலம் 5 ஆண்டுகளாகும். 2013ஆம் ஆண்டை தொடர்ந்து 2018 இரண்டாவது முறையாக ஜி ஜின்பிங் அதிபரானாரு. கடந்த 2023 மூணாவது முறையாக அதிபராக தேர்வு செய்யப்பட்டு தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறாரு. இவருடைய பதவிக்காலம் 2028 மார்ச் மாதம் வரை இருக்கு. ஜி ஜின்பிங் தான் தற்போது சிசிபி அப்படின்னு சொல்லப்படுகிற சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராகவும் மத்திய ராணுவ கமிஷனுடைய தலைவராகவும் இருக்கிறாரு. China வை எடுத்துக்கிட்டோம்னா ஒற்றை கட்சி முறை ஆட்சி கொள்கையை கொண்டிருக்கு. China வில் சீன கம்யூனிஸ்ட் கட்சி தான் பெரிய கட்சியாக இருக்கு. இதுக்கு கீழே தான் பிற 7 அரசியல் கட்சிகள் செயல்பட்டுட்டு வருது. இதனால சீன கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் தான் அதிபர் பதவியில் இருந்துட்டு வர்றாரு.
இந்த நிலையில தான் சீன அதிபராக இருக்கும் ஜி ஜின்பிங் அடிக்கடி மாயமாகி வர்றாரு. கடந்த மே 21ஆம் தேதி முதல் ஜூன் 5ஆம் தேதி வரைக்கும் 2 வாரம் அவர் திடீரென மாயமாயிருக்கிறாரு. அவர் பொதுமக்கள் முன்பாகவோ அல்லது தொலைக்காட்சியிலேயோ தோன்றல, செய்தித்தாள்களையும் அவரை பற்றிய செய்திகள் வரல. அதுக்கப்புறமா பொதுவெளியில் அவர் தோன்றினாலும் கூட ஆக்டிவாக இல்ல, சோகத்துடன் இருந்திருக்கிறாரு. இருந்தாலும் அவர் எங்கே போனாரு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாகல. இப்போது அவர் மீண்டும் மிஸ் ஆகியிருக்கிறாரு. வருகிற 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் பிரிக்ஸ் கூட்டமைப்புடைய உச்சி மாநாடு பிரேசில்ல நடைபெற இருக்கு. இதுல நம் நாட்டை போல China வும் உறுப்பினராக இருக்கு. நம் நாட்டின் சார்பாக பிரதமர் Modi அவர்கள் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பங்கேற்க இருக்காங்க. ஆனா சீன தரப்புல ஜி ஜின்பிங் அவர்கள் அந்த மாநாட்டில் பங்கேற்க போவதில்லை அப்படின்னு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு இருக்கு. இது பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஏன் அப்படின்னா ஜி ஜின்பிங் அவர்கள் சீன அதிபராக பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை முதல் முறையாக புறக்கணிக்கிறாரு. இதுக்கு முன்னதாக ஜி ஜின்பிங்க்கு நெருக்கமான ஜெனரல்கள் பொறுப்பிலிருந்து அகற்றப்பட்டனர். இதனால ஜி ஜின்பிங் உடைய பதவிக்கு ஆபத்து ஏற்படலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாச்சு. தற்போது அவர் திடீரென மாயமாயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஜி ஜின்பிங் உடைய திடீர் மாயம் அப்படிங்கிறது அந்த நாட்டுல அதிகார மாற்றத்தை குறிக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் முந்தைய காலங்களில் நடந்த இது போன்ற சம்பவங்கள் தான். அதாவது ஜி ஜின்பிங்க்கு முன்பு China வுடைய அதிபராக இருந்தவர் ஹூ ஜிண்டோ. இவரும் சீன கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர் தான். இவர் 2003 இருந்து 2013 வரைக்கும் அதிபராக செயல்பட்டாரு. அவரை பதவியிலிருந்து நீக்கிறதுக்கு கட்சி வந்து முடிவு செஞ்சாங்க. இதனால அவருக்கான முக்கியத்துவம் தொடர்ந்து குறைக்கப்பட்டது. அவரை பற்றிய செய்திகள் வெளியாகாமல் இருந்துச்சு. ஹூ ஜிண்டேவும் மாயமானதாக தகவல் பரவுச்சு. அதுக்கப்புறமா சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடைய 20வது விழாவில் அவர் வெளியேற்றப்பட்டாரு. ஹூ ஜிண்டேவுடைய அருகே இருந்த ஜி ஜின்பிங் அமைதியாக இருந்தாரு. Who Jintao G ஜின்பிங்கிடம் பேச முயன்றோம், அது பலனளிக்கல. ஹூ குண்டோ அதிபர் பதவியிலிருந்து இறக்கிய உடனேயே ஜி ஜின்பிங் அவர்கள் சீன அதிபராக பொறுப்பேற்றாரு. இதனால தற்போது ஜி ஜின்பிங் சீன அதிபர் பதவியிலிருந்து நீக்கப்பட இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இந்த நிலையில தான் China வில் தற்போது நடக்கும் இந்த குளறுபடினால இந்தியா மிகவும் கவனமாக இருக்கணும். இது தொடர்பாக வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, China வை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு விஷயத்தை தொடர்ந்து கடைபிடித்து வருது. உள்நாட்டில் ஏதேனும் பிரச்சனைகள் பூசல்கள் இருந்தால் அதை மூடி மறைக்க வெளிநாட்டு விவகாரங்களை கையில் எடுக்கும். தற்போது ஜி ஜின்பிங் தொடர்பான பல்வேறு யூகங்கள் வந்திருக்கிறதுனால இந்தியா கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா கட்சி பிரச்சனையை மறைக்கிறதுக்கு சீனா வந்து எல்லை பிரச்சனையை தூண்டலாம். அந்த வரிசையில தான் கடந்த 2012 2020 ஆண்டுகள்ல இது போன்ற சம்பவங்கள் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சீனா வந்து சைபர் தாக்குதலை அதிகரிக்கலாம், India வுல பிரச்சனைகளை உருவாக்க சதி வேலைகளை இறங்கலாம். இதனால இந்தியா வந்து கவனமாக இருக்க வேண்டிய சமயம் இது அப்படின்னு வார்னிங் செஞ்சிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.